ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார் டு my சுவை உறவுகளே. Welcome back to Machu Spices. நான் உங்கள் தோழி ஸ்ரீ. இன்னைக்கு நாம அருமையான சுவையில் பலாப்பழ பாயாசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டெப் 1க்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா உருகுனோன்னே நாம் எடுத்து வச்சுருந்த ஒரு கப்பு பழுத்த பலாப்பழத்தை அதோட சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அந்த பலாப்பழம் அந்த நெய்யோட நல்லாவே மசிய ஆரம்பிக்கணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க சுவை உறவுகளே. ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை இப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, அந்த பலாப்பழம் எல்லாமே எவ்வளோ அழகாக அந்த நெய்யோட மசிய ஆரம்பிச்சிருக்கு நீங்களே பாருங்கள். இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, 5 நிமிடம் ஆயிடுச்சு. 5 நிமிடம் ஆனோன்னு நீங்களே பாருங்கள், அந்த நெய்யோட எவ்வளவு அழகாக அந்த பலாப்பழம் எல்லாமே மசிஞ்சிருக்குன்னு நீங்களே பாருங்கள். வாங்க ஸ்டெப் 2க்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்தோன்னே நாம் எடுத்து வச்சுருந்த 12 டேபிள் ஸ்பூன் வெல்லத்தை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வர்றதுக்கு 8லேருந்து 10 நிமிஷம் ஆகும். மறக்காமல் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க சுவை உறவுகளே. இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, அந்த வெல்லம் எல்லாமே எவ்வளவு அழகாக கரைஞ்சி வந்துச்சுன்னு நீங்களே பாருங்கள். இதை வடிகட்டி நம்ம ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். வாங்க ஸ்டெப் 3க்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா உருக ஆரம்பித்தோன்னே ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நம்ம யூஸ் பண்ண அதே பலாப்பழத்தை இதில் போட்டு நல்லாவே வதக்கிக்கலாம். நல்லா சொட்டை பண்ணுங்கள். அந்த நெய் எல்லாமே அந்த பலாப்பழத்தோடு நல்லா ஒட்டி வரணும். ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் நல்லா சொட்டை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும் சுவை உறவுகளே. எந்த ஒரு ஸ்டேஜ்லையுமே ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமுக்கு போகவே கூடாது. இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக அந்த நெய்யில் அந்த பலாப்பழம் வதங்கியிருக்குன்னு பாருங்கள். இது கூடவே நாம் மொதல் ரெடி பண்ணி வச்சுருந்த சுகர் சிரப்பை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விடுங்க. அந்த சுகர் சிரப்போடு அந்த பலாப்பழம் நல்லாவே கரையணும். அந்த சுகர் சிரப்பையும் பலாப்பழத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கொதி வர ஆரம்பிக்கணும். கொதி வர ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, அந்த சுகர் சிரப்பும் அந்த பலாப்பழமும் எவ்வளோ அழகாக ஒன்றா சேர்ந்து அழகான நிறத்தில் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு பாருங்கள். இது கூடவே நாம் எடுத்து வச்சுருந்த 1 கப் தின் கோகனட் மில்க்கை ஆட் பண்ணிக்கலாம் சுவை உறவுகளே. தின் கோகனட் மில்க் அதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா, ஒரு அரை கப்பு வாட்டர் எடுத்துக்கோங்க, அரை கப்பு கோகனட் மில்க் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நீங்கள் கம்பைன் பண்ணிங்கன்னா 1 கப் தின் கோகனட் மில்க் நமக்கு ரெடி ஆகிடும் சுவை உறவுகளே. இதை இப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 நிமிஷம் விட்டுறலாம்.
நீங்கள் மச்சு ஸ்பைஸுக்கு தர்ற அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சுவையுறவுகளே. இதே மாதிரி தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு உங்களோட அன்பையும் ஆதரவையும் கொடுத்துக்கிட்டே இருங்க. சுவையான உணவு ரெசிபிகளை கொடுக்க என்றைக்குமே MACHUS SPICES எப்பயுமே மறக்காத சுவை உறவுகளே. உங்கள் ஆதரவுக்கும் அன்புக்கும் ரொம்ப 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 நன்றி. இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, 4 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம திக் கோகோனட் மில்க்கு 1 கப்பை அதிலோட ஆட் பண்ணிக்கலாம். திக் கோகோனட் மில்க்கு நம்ம வந்து வாட்டரே சேர்க்கக்கூடாது, தண்ணியே வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. அந்த தேங்காய் பால் வந்து ரொம்பவே திக்காக இருக்கணும். அப்போ தான் அந்த பாயாசத்தோட சுவை என்பது ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் இதை சொல்ல வரேன். ஒரு 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டுறணும். ஆனால் இந்த திக் கோகோனட் மில்க் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா கொதி வரக்கூடாது. வாங்க ஸ்டெப் 4க்குள்ளே போகலாம் சுவையுறவுகளே. அதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா உருகினதுக்கு அப்புறமா ஒரு 10லேருந்து 15 திராட்சை, ஒரு 10 முந்திரி இதை வந்து ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்ல பொன்னிறமாக ரெண்டுமே மாறணும் சுவை உறவுகளே. இப்போது நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாயாசத்தோடு இதை ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சுவை வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு சுவை உறவுகளே. நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான சுவைகளோடும் எளிமையான செய்முறைகளோடும் நிறைய ரெசிபியோட MACHUS SPICES காத்துக்கிட்டு இருக்கு. Happy cooking. நன்றிகள் கோடி சுவை உறவுகளே.